ஆசிரியர்களின் பொது மாறுதல் கலந்தாய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விண்ணப்பித்த ஆசிரியர்களுக்கு விண்ணப்பங்களை சார்ந்த வட்டார கல்வி அலுவலர்கள் அப்ரூவல் செய்த பிறகு பிரிண்ட் ஆப்ஷன் எனேபிள் செய்யப்பட்டிருக்கும். ஸோ அதை எவ்வாறு தெரிந்து கொள்வது, எவ்வாறு பிரிண்ட் எடுத்து அலுவலகத்தில் ஒப்படைப்பது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தது வேக்கன்சி சேலஞ்ச், சீரியல் சேஞ்ச் எல்லாம் சார்ந்த வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சேனலில் இணைந்திருங்கள். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் விண்ணப்பித்த ஆசிரியரினுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணி நம்ம விண்ணப்பித்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையே நம்ம என்ன பண்ணணும், இந்த ஐக்கான்ஸ் வருது இல்லைங்களா, இந்த ஐக்கான்ஸில் இந்த பார் மாதிரி இருக்கும், அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே அட்மின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டல் இருக்கும், தெரியுதுங்களா? அட்மின், எஸ், இங்கே இருக்கிற அட்மின் அப்படின்ற போர்ட்டலை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் first option transfer application form கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்ம விண்ணப்பித்தோம் அதே இடத்துல தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ அப்ரூவ்டான அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ரைட், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி எம்டியாக தான் இருக்கும். உடனே பார்த்துட்டு நமக்கு பிரிண்ட் ஆப்ஷன் வரல அப்படின்னு நினைக்க தேவை கிடையாது. இப்போ என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன் நம்ம விண்ணப்பிக்கும் பொழுது வித்தின் பிளாக்னு விண்ணப்பிச்சிருப்போம், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பிரிண்ட் ஆப்ஷன் இங்கே எனேபிள் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ரைட், இங்கே எனேபிள் பண்ணியிருக்காங்க, இதை பார்த்துக்கோங்க. ரைட், இப்போ எனேபிள் பண்ணதுக்கு பிறகு இந்த பிரிண்ட் ஆப்ஷனை பயன்படுத்தியிருக்கலாம். யார் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு அப்படியே பண்ணிங்கன்னா இங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவ்டு பை பிஓ அப்படின்னு இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? Right, okay. இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், இந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் பண்ணலாம். இது பிரிண்ட் பண்ணும்பொழுது இந்த பிரிண்ட் ஆப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. இந்த பிரிண்ட் ஆப்ஷனில் இந்த மாதிரியான விவரங்கள் அனைத்தும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அனைத்து விவரங்களும் சரியாக இருக்குதான்னு ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதை வெரிஃபை பண்ணி முடித்த பிறகு இந்த உறுதிமொழின்னு ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த உறுதிமொழி இடத்துல என்ன பண்ணுங்கள், விண்ணப்பித்த தலைமை ஆசிரியர்கள், விண்ணப்பித்த ஆசிரியர்கள், இந்த இது வந்து உண்மையானது அப்படின்னு ச சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட்டு ஏஐ ஆஃபீஸில் கொடுக்கணும். ஓகேங்களா? ரைட். தலைமை ஆசிரியர் விண்ணப்பித்திருந்தால் தலைமை ஆசிரியர் கையெழுத்து, ஆசிரியர்கள் விண்ணப்பித்திருந்தால் ஆசிரியர் எழுத்துன்னு பிரிண்ட் பண்ணி சைன் பண்ணிவிட்டு கொண்டு போயிட்டு கொடுக்கணும். இதில் குறிப்பிட்டிருக்காங்க, இது குறிப்பிலேயே போட்டிருக்காங்க, சார்ந்த ஆசிரியர் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை பிரிண்ட் செய்து கையொப்பமிட்டு தங்கள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் முதல் கட்ட ஒப்புதலுக்காக ஒப்படைக்க வேண்டும். விண்ணப்பதாரர் தலைமை ஆசிரியராக இருப்பின் விண்ணப்பத்தை பிரிண்ட் செய்து கையொப்பமிட்டு BEO, DO, CO அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம தலைமை ஆசிரியர்கிட்ட கையெழுத்து வாங்கினாலும் அதில் என்ன பண்ணுங்கள், ஹெச்எம் சைடில் லெஃப்ட் சைடில் ஒரு அப்ரூவல் சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைன் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அதில் குறிப்பிட்டிருக்காங்க, சார்ந்த ஆசிரியர் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை பிரிண்ட் செய்து கையொப்பமிட்டு தங்கள் பள்ளி ஆசிரியரின் முதல் கட்ட ஒப்புதலுக்காக ஒப்படைக்க வேண்டும். விண்ணப்பதாரர் தலைமை ஆசிரியராக இருந்தாங்கன்னா அதை வந்து DO சிஓக்கு அனுப்புவாங்க. சரிங்களா? ஓகே, ரைட். இது முடிஞ்ச பிறகு இங்கே பிரிண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. இந்த பிரிண்ட் ஆப்ஷனை கொடுத்த உடனே உங்களுக்கு செலக்ட் பிரிண்டர்ஸ் கேட்கும். இதில் சேவ் அஸ் பிடிஎஃப் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லெட்டர் சைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இது ஏ ஃபோரில் செக் பண்ணி பாருங்கள். ஏ ஃபோரில் ஓகே ஆச்சுன்னா ஏ ஃபோரில் எடுத்துக்கோங்க. இப்போ ஏ ஃபோர்னு கொடுக்குறேன். ஏ ஃபோர் அப்படின்னு கொடுத்த உடனே நமக்கு என்ன ஆகுது, எல்லா படிவமும் ஒரே பக்கத்தில் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த படிவத்தை நம்ம என்ன பண்ணலாம், ஒரே பக்கத்தில் வரா மாதிரி இந்த படிவத்தை சேவ் அஸ், இங்கே ஐக்கான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சேவ் அஸ் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இதில் நம்மளுடைய பேரை சொல்லி டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம், மாறுதல் விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்ய முடியும். அடுத்தது வேக்கன்சி சேலஞ்ச், சீனியாரிட்டி சேலஞ்ச் இதனான சார்ந்த விவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Ira Gopinath யூடியூப் சேனல் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.